பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து முதல் பதிகம் இரண்டாம் பாசுரம். ஓடுவார் விழுவார் உகந்தாளிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குத்தான் என்பார் பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்னு ஆடுவார்களும் ஆகித்தாய்ப்பாடியே. பாசுர விளக்கம். நந்தகோபருக்கு கண்ணன் பிறந்ததை கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன செய்கிறோம்னே தெரியாமல் திருவாய்ப்பாடியில் இருக்கிறவாள்லாம் என்ன பண்ணான்னா, சில பேர் ரொம்ப வேகமாக ஓடினாலாம், சில பேர் அந்த சேத்து மஞ்சப்பொடியும் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிடன் போன பாசுரத்தில் பார்த்தோம் இல்லையா, அதனால ஆன சேத்துல வழுக்கி விழுந்தாளாம். சில பேர் சந்தோஷத்தில் ரொம்ப சத்தமாக கூச்சல் போட்டாளாம். சில பேர் கண்ணன் எங்கே இருக்கான் அப்படின்னு தேடினாளாம். சில பேர் பாடினாளாம். சில பேர் வாத்தியங்கள் வாசிச்சா. அதுக்கேற்ற மாதிரி சில பேர் நாட்டியம் ஆடினா. ஆக இப்படி திருவாய்ப்பாடியில் இருந்த கொண்டாட்டத்தை பற்றி இந்த பாசுரத்தில் தெரிவிக்கிறார் ஆழ்வார்.